தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. December பதினாறாம் தேதியான இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் மக்களே. நம்ம இந்திய மக்கள் சார்ந்து மட்டும் இல்லை, நம்ம நாட்டு இராணுவத்துக்கும் மிக முக்கியமான நாள். அது மட்டும் கிடையாது, ஒரு வீடியோ ஒன்று பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியா முழுக்க. ஒரு இந்தியன் சோல்ஜருக்கு சைனீஸ் ட்ரூப்பு ஹெல்ப் பண்ணியிருக்க மாதிரி. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அதில், இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
喀拉昆仑的边境。我当时就想，我只是死去，我自豪。
ஒரு ஒரு நாட்டோட உயிர் வாழும் பாதுகாப்பு தூண்களே அங்க இருக்க சோல்ஜர்ஸ் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்பேற்பட்டவங்களோட உயிர் தியாகத்தை, வெற்றியை கொண்டாடுற இந்த முக்கியமான நாள்ல நம்ம நாட்டோட தலைவர்களுக்கு வேற என்ன மிக முக்கியமான மற்ற வேலைகள் இருக்க முடியும்? குடியரசுத் தலைவர் முர்மு இருக்காங்களே, அவங்க நம்ம சோல்ஜர்ஸ் சார்ந்து மீட் பண்ணதா இருக்கட்டும், அப்புறம் நைன்டீன் செவன்டி ஒன் வாரில் உயிர் நீத்திருப்பாங்களே அவங்க சார்ந்து மரியாதை செலுத்தினதா இருக்கட்டும், இது போல நிறைய ஈவெண்ட்ஸ் இன்னைக்கு நடந்துச்சுங்க. இந்த மிக முக்கியமான நாளில் ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியா முழுக்க வைரலாக வலம் வந்துட்டு இருக்கு. நான் தெளிவாக சொல்லிடுற மக்களை, டிஸ்க்ளைமரை, இந்த வீடியோவோட உண்மைத்தன்மை என்னன்றது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. இது நிறைய பேர் சொல்லலாம், எக்ஸ்பர்ட்ஸ் அது இதுன்னு பேசுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, இது உண்மை பொய்ன்னு. ஆனால் நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்குல்ல, அவங்க இது சம்பந்தமா ஒரே ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்கன்னா விஷயம் முடிஞ்சிடும். நம்ம மத்திய அரசோட சரிபார்ப்பகம் இருக்குல்ல, அவங்க சொன்னா விளக்கம் முடிஞ்சிடும். அந்த ஒரு அபிஷியல் இன்ஃபர்மேஷனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இதை பார்த்து பல பேரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பாம இருக்கிற மக்களும் இருக்க தான் செய்றாங்க. ஆனா இப்ப என்ன போயிட்டு இருக்க விஷயன்றதை பத்தி மட்டும் உங்க காதுகளை போட்டுடுறேன். என்னன்னா, பொதுவாக இந்த ஹை ஆல்டிடியூட் பகுதிகள் இருக்குல்ல, அங்கே ஒரு சோல்ஜர் நின்று களமாடணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. யோசிச்சு பாருங்க, குளிர் அங்கே அப்படி இருக்கும், வெதர் கண்டிஷன் அப்படின்றதுக்குள்ளே மாறிக்கிட்டே இருக்கும், கரடு முரடான டெரெயின், எப்போ எதிரிகள் எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் தாண்டி அவ்வளோ உயரமான பகுதியில் நின்று நீங்கள் சேவை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். அதுவும் இந்தியா China பார்டர் சார்ந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஆல்டிடியூட் போர்ஷன்ஸாக தான் இருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த இடங்கள்ல சிக்னஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. ஒரு சோல்ஜரும் மனுஷன் தான், ஓகேவா? அவர் என்னதான் பயிற்சி எடுத்திருந்தாலும் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. திடீர்னு அவங்களுக்கு ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகிறதா இருக்கட்டும், வேறு எதனா பிரச்சனை உடம்புல ஏற்பட்டதா இருக்கட்டும், என்னென்ன பிரச்சனையும் வரும், கடைசியில் அவங்க மயங்கி விடுற மாதிரிலாம் நிலைமை ஏற்பட்டுடலாம். ஆக்சுவலாக இது சோல்ஜர்ஸ் மத்தியில் காமன் தான். இந்தியா China சோல்ஜர்ஸ் மத்தியில் இது எப்போவுமே காமனான விஷயம் தான். ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இந்த கல்வான் வேலி கிளாஷ் யாரும் மறந்துருக்க மாட்டோம். நமக்கும் China வுக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய பிரச்சனை எல்லை பகுதியில். அதுக்கப்புறம் தான் இந்தியா China ரிலேஷன்ஷிப்பில் பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுச்சு. இனிமே அண்ணன் தம்பி பழகக்கூடாதுன்ற மாதிரிலாம் China இந்தியா சார்ந்து எல்லாம் பிரிஞ்சிட்டோம், அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் இப்போ சமீப காலமாக China இந்தியாவை அவ்வளோ தூரம் நெருக்கமாக அழைச்சிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, அமெரிக்கா எங்களை பண்ண மாதிரி உங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க நம்ம ஒன்றா இருப்போம், டிராகனும் யானையும் ஒன்றா சேர்ந்து அந்த உலகத்தாளுலான்னு China சொல்லிச்சு பாருங்க. எஸ்சிஓ மாநாட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் நேரில் போய் கலந்துக்கிட்டாரு பாருங்க China லேயே. இவ்வளோ தூரம் நம்ம இணக்கமாக ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு மத்தியில தான் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. என்னன்னா, எல்ஐசி இருக்குல்ல, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். ஆக்சுவலாக எல்ஓசி அப்படின்னா லைன் ஆஃப் கண்ட்ரோலு, எல்ஐசினா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலு. அதாவது நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்ஓசின்னு சொல்லுவோம். இந்த நாட்டோட எல்லை இதோடு முடிவடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு நாம பர்ஃபெக்டாக வரையறுத்திருப்போம், அது எல்ஓசி. எல்ஏசி அப்படின்றது ஆக்சுவல், அதில் வந்துருச்சு பாருங்க லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு. It means இங்கே தான் இந்த நாட்டோட எல்லை முடியுதுன்னு சரியான வரையறை ரெண்டு தரப்புல இருந்து கிளைம் பண்ணிக்கப்பட்டுரும். புரியுதா? இதுல இருந்து அடிக்கடி பிரச்சனை வந்துட்டு இருக்கும் நமக்கும் China வுக்கும். இப்போ ரீசெண்டாக அது பிரச்சனைகள் வராமல் இருக்கிறது கொஞ்சம் ஆசுவாசம் கொடுக்குது. இந்த எல்ஐசி பகுதியில், அதுவும் மலைப்பாங்கன்னு அந்த பகுதியில் நம்ம இந்தியன் சோல்ஜர் ஒருத்தர் அங்கே அவரோட சர்வீஸில் ஈடுபட்டு இருக்கும்போது, ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கும்போது அங்கே அவர் மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டதாகவும் அதுக்கப்புறம் அவர் அங்கேயே மயங்கி விழுந்துட்டதாகவும் ஒரு தகவல் இவங்க சைட்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, பிஎல்ஏ சைட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சைனீஸ் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க அவரை பார்த்துட்டு காப்பாற்ற முற்பட்டிருக்காங்களாம். எப்படி இந்திய சோல்ஜரை காப்பாற்ற சைனீஸ் சோல்ஜர்ஸ் முற்பட்டிருக்காங்கன்றதான் அவங்க சைட்லேருந்து வந்துட்டு இருக்க தகவலாக இருந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த சீன துருப்பினர் இருக்காங்களே, அவங்க சைட்லேருந்து அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க ஒருத்தர் இப்போ கொலாப்ஸ் ஆகிற நிலைமையில இருந்தாப்ல, அதுக்கப்புறம் நாங்கள் மெடிக்கல் அசிஸ்ட்லாம் பண்ணி அவரை காப்பாற்றிட்டோங்க. எப்பவுமே ராணுவங்கள் இடையில ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூட் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், அதுதான் இப்பயும் பண்ணியிருக்கோம். ஆப்வியஸாக இந்தியாவை நினைக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நாங்கள் இந்தியன் பேரக்ஸ்க்கு அவரை அமுச்சு விட்டோங்க. அந்த சோல்ஜர் இருக்கார்ல, அவரை ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். இதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு ப்ரொப்பகண்டாவா இல்லை உண்மையிலே நடந்திருக்க விஷயமான்றது இனிமே தான் தெரிய வரும் மக்களே. ஆனால் சோஷியல் மீடியா முழுக்க இந்த ஒரு வீடியோ இருக்குல்ல, அது பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்க பயங்கரமா. இது ஒன்று நடந்துருந்துச்சுன்னா மக்கள் இங்கே வார்த்தை செய்வாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இது ப்ரொப்பகண்டா வீடியோவாக மாறிடக்கூடாதுன்றதுல மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நிறைய பேர் டவுட் இருக்கும், இது போல் எல்லை பகுதியில் உதவலாமா ஒரு நாட்டு சோல்ஜருக்கு இன்னொரு நாட்டு சோல்ஜர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அக்ரிமெண்ட்ஸும் நிறைய இருக்குது. அது சார்ந்து நான் போக போக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க மக்கள். அதுக்கு முன்னாடி இப்போ அந்த வீடியோ பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னல, ஒரு நிமிஷம் முப்பத்தேழு செகண்ட்ஸ் வரைக்கும் ஓடக்கூடிய அந்த வீடியோ, அதை ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நான் விவரித்த விஷயங்கள் காட்சிகளாக அதில் இருக்கும். ப்ரோ எல்லாத்துலேயுமா குறை சொல்லிட்டு இருப்பீங்க, இதையாச்சும் விடலாமே. அந்த சைனீஸ் ட்ரூப்ஸு ஏதோ நல்ல மனசு மாதிரி இது போல் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயம் தானே, இதை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசலாமே, இது எதுக்கு சந்தேக கண்ணாக பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா பார்த்து தானேங்க ஆகணும். ஏன்னா China சார்ந்து இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம், நிறைய கசப்பான எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ சரி ஓகே, நம்ம ரெண்டு நாடுகளும் இணக்கமாக போதுன்ற ஒரே காரணத்துக்காக கண்மூடித்தனமாக நம்பிட முடியாதுல்ல. அதனால தான் எனக்குன்னு கிரெடிபிலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வரல, அதான் உங்கள்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய இந்தியர்கள் என்ன நம்ம இப்போ கொஸ்டினை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் முகத்தை பார்க்குறப்ப Indian Soldier டச்சே இல்லையே, சைனீஸ் ட்ரூப் மாதிரி தான் இருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு சொல்கிறது, ஏன்ப்பா அந்த பகுதி வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் சார்ந்த நம்ம இந்திய பார்டர் இருக்குல்ல, அந்த பகுதியில் அந்த மக்களை ரெக்ரூட் பண்ணியிருந்தா அந்த சோல்ஜர் முகம் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்க போகுது, இல்லை அதுக்கு இவ்வளோ குழப்பம் அப்படின்னு சில பேர் கன்வின்ஸ் பண்ணிலாம் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ முதல்ல முகத்தில் டவுட் கிரியேட் ஆச்சா, சீன துருப்புலேயே ஒருத்தர் அவங்க வச்சுட்டு அது ஒரு ப்ரொபகண்டா வீடியோ மாதிரி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு டவுட் கிரியேட் ஆச்சா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் ரோந்தில் இருக்கும்போது இது போல் மயங்கி விழுந்தார், அதுக்கப்புறம் சீன துருப்பினர் ஹெல்ப் பண்ணதா சொல்கிறாங்க, அப்புறம் எதுக்காக கட்டி போடப்பட்டிருக்கணும் இந்த விஷயத்தையும் கேட்குறாங்க. கை கால் சார்ந்து இந்த விஷயத்தையும் கொஸ்டினாக அங்கே ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பெட்ரோலில் இருக்கிற ஒருத்தரை ஹெல்ப் பண்ண போயிருக்கும் போது எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. இதை தாண்டி இன்னொரு விஷயம், இது ஒரு ப்ரொபகண்டாவாக இல்லாமல் இருந்தால் சந்தோஷம். ஆனால் அதை China ஒரு ஃபேக் ப்ரொபகண்டாவாக பண்ணியிருந்தாங்கன்னா இது மன்னிக்க முடியாத விஷயங்க அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி ப்ரோ, நாம எதனா இது போல் ஹெல்ப் பண்ணியிருக்கோமா? இப்போ அவங்க பண்ணது உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஆனால் நாம எதனா பண்ணியிருக்கோம் நம்ம சோல்ஜர்ஸ் கேட்டிங்கன்னா ஏன் ஒன்றா ரெண்டா பல முறை பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதை சொல்லலாம். அப்போ இந்த சைனீஸ் சோல்ஜர் ஒருத்தர் எல்எஸ் இருக்குல்ல லடாக்ல, அந்த பகுதி கிராஸ் பண்ணி வந்துட்டாருங்க. வேற நாட்டு ராணுவம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படி வந்த சோல்ஜரை. ஆனால் நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா, இந்தியன் ஆர்மி அந்த சோல்ஜரோட லைஃப்பை காப்பாற்றிட்டு அவருக்கு ஆக்சிஜன் கொடுத்தோம். அது கொடுத்தா லைஃப்பை காப்பாற்றிருந்தோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் அந்த வார்ம் கிளாத் இருக்குல்ல அதெல்லாம் அவர் கொடுத்துருவோம், அந்த கிளாத்திங்ஸ் கொடுத்துருந்தோம். இதுக்கப்புறம் ஃபுடு இதெல்லாம் கொடுத்து அவர் அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டோம். அதுக்கு பிற்பாடு தான் அந்த சோல்ஜரை நாம் திருப்பி அனுப்பிச்சிருந்தோமே. அவங்களோட ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்களே அவங்ககிட்ட பத்திரமா ஒப்படைச்சிருந்தோம். எத்தனை ராணுவம் இதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதுதான் இந்தியன் ஆர்மி. மனித நேயத்தை உலகத்துக்கே போதிக்கிறதுல நம்மள அடிச்சு காலி இல்லை. ஆனால் நமக்கு எதனா பிரச்சனை, எல்லை எதனா அபகரிக்கிறாங்க அப்படின்னா இந்தியன் ஆர்மி மாதிரி கோவப்படுறவங்களையும் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த பிஎல்ஏ ட்ரூப்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய சைனீஸ் சிட்டிசன்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் நாம் அவங்கள பாதுகாத்திருக்கோம், காப்பாற்றிருக்கோம். சிக்கிம் இருக்குல்ல, அங்கே சைனீஸ் சிவிலியன் சில பேர் தனித்து விடப்பட்டாங்க. எங்கே போகிறது என்ன பண்ணுறது தெரியல உங்களுக்கு. ஏன்னா அந்த இடமே அப்படிதான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அங்கேருந்து வெளியே வரணும்னா ரொம்ப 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 கஷ்டம். அப்போ அந்த சிவிலியன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணி அவங்கள பத்திரமா அவங்க போக விரும்புகிற இடத்துக்கு அமிச்சது நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் தான். சரி ப்ரோ, இப்படிலாம் ஹெல்ப் பண்ணலாமான்ற டவுட் உங்கள் மனசில் குத்திக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கான கிளாரிஃபிகேஷன் இப்போ கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக இப்போ இந்த வீடியோ ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குல்ல, அதை பார்க்குறப்போ ஒரு ட்ரஸ்ட் நம்மளுக்கு பில்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓ பரவாயில்லப்பா, பிஎல்ஏ கொஞ்சம் பரவாயில்லையே, நம்ம கூட இணக்கமாக இருக்காங்க அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் பில்ட் ஆயிருக்கு. ஆனால் அதை முழுமையாக நம்பலாமான்றதை டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஸ்டேட்மெண்ட் வெளியே விட்டால் மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இந்த எக்ஸிஸ்டிங் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குல்ல இப்போதைக்கு, இது எல்லாமே இன்னும் உயிர் போறதா இருக்குன்ற விஷயம் தான் இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு புரிய வந்திருக்க மாதிரி இருக்கு. அதாவது இந்தியாவுக்கு China வுக்கு இடையில nineteen ninety six and two thousand five இந்த டைம்ல அக்ரிமெண்ட்ஸ் நிறைய போடப்பட்டிருந்துச்சு. அதில் எதை தன்மை குறிக்கிறது, அதாவது ரெண்டு நாட்டு சோல்ஜர்ஸ் சார்ந்தும் நாம உதவிகளை பண்ணிக்கலாம், இதை குறிக்கிறது தான் அந்த அக்ரிமெண்ட்ஸ்லாம். அதாவது அசிஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் ஏதாவது படுகாயமடைஞ்ச சோல்ஜரை ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள எதிர்த்தரப்பு நாடுகிட்ட ஒப்படைக்கிறதா இருக்கட்டும் பத்திரமா. அப்புறம் ஏதாவது சோல்ஜர் வழி தடுமாறி எங்கன்னா போயிட்டாங்க, மாயமாயிட்டாங்க அப்படின்னா அவங்க எதிரி நாட்டுக்கிட்ட கிடைக்கிறாங்க, it means China வோட சோல்ஜர் நம்ம இந்தியாவிட்ட கிடைக்கிறாங்க அப்படின்னா இந்தியா அந்த சோல்ஜரை அவங்கள ஒழுங்காக ட்ரீட் பண்ணி அவங்கள திருப்பி அந்த நாட்டுக்கே ஒப்படைப்பாங்க பார்த்தீங்களா. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அதில் அக்ரிமெண்ட்ஸாக மியூச்சுவலாக போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்ஸோட ப்ரோட்டோக்காலில் இப்போ உயிர் போடி இருக்குன்ற விஷயம் தான் அந்த வீடியோ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் அந்த முடிவுக்கு வர முடியும். மக்களை இந்த கான்டெக்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மள எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், யானை எந்த அளவுக்கு நம்பிக்கையானதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம், நம்ம இந்தியாவை பற்றி தான் சொல்கிறேன். டிராகன் அவங்க பாஸ்ட்ல நிறைய தந்திரமாக செயல்பட்டுருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன, எந்த நாட்டு சோல்ஜராக இருந்தாலும் அந்த நாட்டுக்காக சேவையாற்றுறவங்க தான். இதை தாண்டி தனிப்பட்ட காரணம்னு ஒன்றை நம்ம புரிய வைக்க முடியாது, அதை விட்டுருங்க. ஸோ தந்திரங்களை கடந்து டிராகன் வந்திருக்கிறதுனாலேயே லைட்டாக டவுட் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒன்று, யானையும் டிராகனும் ஒன்றா சேர்ந்தா உலகத்தாளலான்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. பார்ப்போம், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் நடுங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் ரஷ்யா, China, இந்தியா ஒவ்வொரு அணியில திரண்டு இருக்குல்ல, இதுதான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.